بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை நாட்டங்களை அல்லாஹ் தஆலா ஹைரான முறையிலே நிறைவேற்றி தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், நோய் நெருக்கடி, துன்பங்கள், துயரங்கள், கடன்களிலே சிக்கொண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான, நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத, ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்லுதவி செய்வானாக. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையை நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலமாக, ஒரு சோதனை கூடமாக அல்லாஹ் நம்மை இங்கு அனுப்பி வைத்திருக்கின்றான். இந்த உலகத்திலே நாம் இங்கே வாழ்வதற்காக வரவில்லை, மாறாக ஒரு வாழ்க்கையை தயாரிப்பு செய்வதற்காக வந்திருக்கின்றோம். உண்மையான வாழ்க்கை, உண்மையான சந்தோஷம், உண்மையான இன்பம் மௌத்துக்கு பிறகுள்ள நிரந்தரமான வாழ்க்கை தான். நமக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ மக்கள் நம்மளை விட்டு சென்று விட்டார்கள். அவர்களுக்கென்று குறிப்பிட்ட காலம் வரை வாழ்ந்தார்கள். அவர்களுடைய இரணம் முடிந்தவுடன் மரணம் வந்து அவர்களை அழைத்துக் கொண்டு விட்டது. இன்று எத்தனையோ நபர்கள் மன்னரை வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் ஒரு நாள் ஒரு சில சில காலங்கள் அந்த மன்னரையில் வாழத்தான் போகின்றோம். விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, எதிர்பார்த்தாலும் சரி, எதிர்பார்க்காவிட்டாலும் சரி, நிச்சயமாக அந்த வாழ்க்கை நமக்கே எதிர்நோக்கி இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் உண்மையான அறிவாளி, உண்மையான புத்திசாலி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய முறையிலே தம்முடைய வாழ்க்கையை அமைத்து வாழ்வது அதுதான் நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் ஒரு புனிதமான மாதத்திலே நாம் இருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம்.
இந்த மாதத்தை நாம் நல்ல ஒரு நல்ல ஒரு அமல் செய்வதற்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றுவதற்கு நாம் பாக்கியமுள்ள மாதமாக கருத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை வைத்து வெறும் வாயால் புகழ்வது மட்டும் உண்மையான முஹப்பத்தாக ஆகாது. நபியுடைய பாசத்தை நாவால் மொழிவது, எனக்கும் அன்பு இருக்கின்றது என்று சொல்வது மட்டும் நபியுடைய முஹப்பத் உள்ளவர்களாக ஆக முடியாது. மாறாக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் தங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்றி நடக்க வேண்டும். என்னுடைய மனம் ஏற்றாலும் சரி, என்னுடைய மனம் ஏற்காவிட்டாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். நபியை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நபி அவர்களுடைய சிறப்புகள் என்ன, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், அந்த நபியுடைய வாழ்க்கை வரலாறு என்ன, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் எப்படியெல்லாம் சொல்லியிருக்கின்றான் என்று நாம் முதலாவதாக விளங்க வேண்டும். ஒரு மனிதனுடைய அன்பும் ஒரு மனிதனுடைய பயமும் வர வேண்டும் என்று சொன்னால் முதலாவது அவர் யார் என்று விளங்க வேண்டும். சாதாரண ஒரு மனிதனை பார்த்தால் நமக்கு யாருக்கும் பயம் வராது. அதே மனிதன் காக்கி ஆடை அணிந்து கொண்டு, ஒரு போலி காவல்துறை ஆடை அணிந்து கொண்டு அந்த மனிதன் முன்னால் நின்றால் நமக்கு ஒரு விதமான பயம் வருகின்றது. எத்தனையோ மனிதர்கள் சும்மா போய் கொண்டிருக்கும் போது பயம் வராது. அதே தெருவுல ஒரு காவல்காரன் போனால் ஒரு விதமான பயம், எங்கே நம்ம வீட்டுக்கு வருவானோ, அந்த வாகனம் எதுக்கு இங்கே வருகின்றது, யார் வீட்டுக்கு போகின்றது, காரணம் என்ன, அந்த காவலாளியுடைய பயம், அவருடைய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்ற காரணத்தால் அந்த உணர்வு வருகின்றது. இதே போன்று நமக்கு அல்லாஹ்வுடைய பயம் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த அல்லாஹ் என்றால் யார் என்று விளங்க வேண்டும். அந்த நபியை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த நபி அவர்கள் என்ன செய்தார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். சுருக்கமாக சுருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது முதல் மரணிக்கும் வரை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சுருக்கமாக நாம் இன்று பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தாயுடைய வயிற்றிலே இருக்கின்றார்கள். தாயுடைய வயிற்றிலே இருக்கக்கூடிய ஆறு மாத காலமாக இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லா அவர்கள் மரணித்து விடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறை கூட தன்னுடைய தந்தையை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை. அதே போன்று நபி அவர்களுடைய தந்தை தன்னுடைய மகன் முஹம்மது என்பவரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பாவை பார்க்க முடியவில்லை, வாப்பா அவர்கள் நபியை பார்க்க முடியவில்லை. ஆறு மாத காலமாக வயிற்றே இருக்கும்போது மரணித்து விடுகின்றார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தவுடன் அவர்களை வளர்ப்பதற்காக தன்னுடைய தாயை விட்டு பிரிகிறார்கள். பிறந்த சில தினங்களிலே ஹலிமா சஅதியா என்ற வளர்ப்பு தாய், செவிலி தாயிடம் அந்த குழந்தையை கொடுத்து விடுகின்றார்கள் நபி அவர்களுடைய தாயார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது ஒரு அனாதையாக, ஒரு யதீமாக பிறக்கின்றார்கள். அது உலகத்திலே ரொம்ப ரொம்ப குறைவு. பிறக்கும் பொழுது அனாதையாக பிறப்பது என்பது உலகத்தில் ஆயிரத்தில் ஒன்று நடக்கலாம், லட்சத்தில் ஒன்று நடக்கலாம். அந்த ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுதே அனாதையாக பிறந்தார்கள். பிறந்த ஆரம்ப நாட்களிலேயே அவர்கள் தாயை விட்டும் பிரிகிறார்கள். இரண்டு வருடங்கள், முதலாவது வயது, இரண்டாவது வயது அவர்கள் ஹலிமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வாழ்கின்றார்கள். பால் கொடி மரக்கடிக்கிற வரை அந்த ஹலிமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா இருந்துவிட்டு இரண்டு வருடங்கள் கழித்து தான் தாயுடைய கையிலே குழந்தை வருகின்றது. மூன்றாவது வயது, நான்காவது வயது, இந்த இரண்டு வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயுடைய பாசறையிலே வாழ்கின்றார்கள். மூன்றாவது நான்காவது வயது நடந்து நான்கு வயதாகிவிட்டது. அதற்கு பிறகு மக்காவிலே ஒரு கொள்ளை நோய் பரவியது, ஒரு நோய் வந்தது. நபி அவர்களுடைய தாய் ஆமினா அம்மையார் அவங்க யோசிக்கிறாங்க, இந்த நோய் என்னுடைய பிள்ளைக்கு வந்து என்னுடைய பிள்ளை இறந்து விடுமோ, தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் என்னுடைய பிள்ளையை பாதித்து விடுமோ என்று மீண்டும் அந்த குழந்தை ஹலிமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அரவணைப்பிலே கொடுத்து அவர்களே குழந்தையை வளர்த்து வருகின்றார்கள். நபி அவர்களுக்கு அப்போது வயது ஐந்தாவது வயது, ஆறாவது வயது. இரண்டு வருடங்கள் ஹலிமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருந்தார்கள். ஏறத்தாழ இப்பொழுது நபி அவர்களுக்கு ஆறு வயது. முதலாவது இரண்டாவது வருடம் இரண்டு வருடங்கள் தாயுடைய பாசறையிலே வாழவில்லை. மூன்றாவது நான்காவது வயது ஆகிய இரண்டு வருடம் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தாயிடம் வளர்ந்தார்கள். ஐந்தாவது ஆறாவது வயது இந்த இரண்டு வருடங்கள் அதே ஹலிமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமே சென்றார்கள். ஆக இப்போது நபி அவர்களுக்கு ஆறு வயது. ஆனால் இரண்டே வருடங்கள் தான் தாயுடைய மடியிலே வளர்ந்தார்கள், தாயுடைய அரவணைப்பிலே வளர்ந்தார்கள். ஆறு வயதை அடைந்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் ஆமினா அம்மையார் அவர்களுடைய தாயாரை சந்திப்பதற்காக மக்காவிலிருந்து புறப்பட்டு செல்கிறார்கள். ரொம்ப தூரம் சென்று போய் தன்னுடைய தாயாரை சந்தித்து விட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். போகும்போது சென்றவர்கள் எத்தனை நபர்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் ஆமினா அம்மையார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் இரண்டு பேருக்கும் நபி அவர்களுடைய தாய் ஒரு அடிமை பெண், ஒரு வேலைக்காரி பெண்மணி, உம்மு ஐமன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த மூணு பேரும் தான் போனாங்க. நபிக்கு ஆறு வயது, அவங்களுடைய தாய் ஒரு அடிமை பெண். மூணு பேரும் போயிட்டு அவங்களுடைய தாயாரை பார்த்துட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. வந்து கொண்டிருக்கக்கூடிய வழியில ஒரு பாலைவனம், ஒரு காட்டுப்பகுதி, ரபுவா என்ற இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் ஆமினா அம்மையார் நோய்வாய்ப்படுறாங்க. நோய்வாய்ப்பட்ட உடனே திடீரென்று நோய் வந்தது. அந்த நோய் எப்படியாப்பட்ட நோய் என்று சொன்னால், அந்த இடத்திலே கொஞ்சம் தங்குகிறார்கள். அந்த நோய் அதிகமாகி அல்லாஹ்வுடைய நாட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் சக்கராத்து நிலைமைக்கு வந்து விட்டார்கள். சக்கராத்துடைய நிலைமை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயை அழைக்கின்றார்கள். தாயே தாயே உம்மா என்று அழைக்கிறார்கள். கண்ணை திறந்து திறந்து மூடுகின்றார்கள். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயாருடைய உயிரை அல்லாஹ் எடுக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வெறும் ஆறு வயசு, ஆறு வயசு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நம்ம வீட்லயும் நம்ம குடும்பத்திலையும் ஒரு ஆறு வயசு பிள்ளையுடைய தாய் இறந்து போயிட்டா அந்த புள்ள வீட்டில் உள்ளவங்க எல்லாம் அழுவாங்க. அந்த புள்ள கேட்கும், எதுக்கு எல்லாம் அழுகுறாங்க, எல்லாம் எதற்கு அழுகின்றார்கள் என்று கேட்கும். அந்த பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க, அவங்க உம்மா மூத்தா போயிட்டாங்க.
உங்க உம்மா மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா, உம்மா மௌத்தா, மௌத்துண்டா என்ன, மௌத்தா போறதுன்னா என்ன? உங்க உம்மா அல்லாஹ்ட்ட போயிட்டாங்க, உம்மா அல்லாஹ்ட்ட போயிட்டாங்க, உம்மா இங்கதான் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு மௌத்துண்டா என்னன்னே தெரியாத வயசு. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயையும் தந்தையும் இழந்த ஒரு அனாதையாக இருக்கின்றார்கள். உலமாக்கள் கிதாபுகளில் எழுதுகின்றார்கள், ஆறு வயது நேரம் ரபுவா என்ற இடம், பாலைவனம், காட்டுப்பகுதி, இதுவரைக்கும் கிதாபுல கிடைக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார எப்படி குளிப்பாட்டியிருப்பாங்க, எப்படி கஃன் செஞ்சிருப்பாங்க, எப்படி அடக்கம் செஞ்சாங்க, இதுவரைக்கும் கிதாபுல தெரியல. கூட ஒரு மாமா இருந்தா, ஒரு சாச்சா இருந்தா, கூட யாராச்சும் இருந்தா அவங்க அந்த மையத்தை அடக்கியிருப்பாங்க. காட்டு பகுதி, மனித சஞ்சாரமற்ற பூமி, ஒரு ஒரு அடிமை பெண், வேலைக்காரி பெண்மணி, ஆறு வயசு புள்ள மட்டும்தான் இருக்குது, எப்படி அடக்குனாங்க? இதுவரைக்கும் நபியுடைய தாயாருடைய ரிசல்ட் செய்தி தெரியல. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அந்த மையத்தை விட்டுட்டும் நபி ஸல்லல்லாஹு அழுகுறாங்க, மையத்தை கட்டி அணைச்சி அழுகுறாங்க, தாயே தாயே என்று அழுகுறாங்க. பதில் கொடுக்க தாய்க்கு மூத்தா போயிட்டாங்க. நபி அவர்கள் அங்கே இருந்துட்டு அந்த அடிமை பெண்மணி புள்ளை அழைச்சிக்கிட்டு வர்றாங்க. வந்து தாயையும் தந்தையும் இழந்த ஒரு அனாதை அப்பாட்ட ஒப்படைக்கிறான். நபியுடைய வாப்பாவுடைய வாப்பா அப்துல் முத்தலிப் அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அவங்க பார்க்கிறாங்க, ஒரு தாயையும் தந்தையும் இழந்த ஒரு அனாதையாகிருச்சுன்னு சொல்லி தன்னுடைய மகனோட தன்னுடைய பிள்ளைகளோட சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசத்தை கொட்டி வளர்க்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளைகளை விட தன்னுடைய பேர பிள்ளைங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய மடியில வச்சு தன்னுடைய நெருக்கத்துல வச்சு வளர்த்து கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹுடைய நாட்டம் அதே அப்பாட்டையும் இரண்டே இரண்டு வருடங்கள் தான், ஏழாவது வயது எட்டாவது வயது, இந்த இரண்டு வருடங்கள் தான் அப்பாவுடைய வளர்ந்தது அந்த பிள்ளை. அல்லாஹுடைய நாட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எட்டு வயசா இருக்கும் அந்த அப்பாவும் மூத்தா போயிடும். யோசனை பண்ணி பாருங்க, இந்த மாதிரி சோதனை உலகத்துல யாருக்கு வந்திருக்கும், எங்கே வந்திருக்கும்? நபியருடைய பிறப்பே சோதனை. அனாதையாக பிறக்கிறார்கள். ஆறு வயதிலே தாய் இறந்து விட்டார்கள், எட்டு வயதிலே பாட்டனார் இறந்து விட்டார்கள். இப்போது அபூ தாலிப் அவர்கள் வளர்க்கின்றார்கள். அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை கழிகின்றது. ஒரு அனாதை குழந்தையாக வாழ்க்கையை கழிகின்றது. கழிந்து இருபத்தைந்து வயதாக ஆகியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வியாபாரத்தை பார்த்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அவர்களிடம் நல்ல ஒரு பண்பு இருக்கின்றது. மக்களுக்கு மக்களிடம் நபி ஸல்லல்லாஹு பேர் சாதிக் அமீன், நம்பிக்கையானவர், உண்மையானவர் என்ற பேர் வந்தவுடன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர பெண்மணியாக இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் கண்ணாடியாலான மாளிகை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்ணாடி மாளிகைன்னு சொன்னா எப்படியாப்பட்ட செல்வ சீமாண்டியா இருந்திருப்பாங்க. அந்த பெண்ணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு நாற்பது வயசு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு நிக்காஹ் செய்றாங்க.
நிக்காஹ் செஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை ஓடுது, வாழ்க்கை கழித்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் பதினோரு மனைவிமார்கள். ஆனால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஹயாத் இருக்கிற வரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு திருமணம் முடிக்கவே இல்லை. உலமாக்கள் கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, பத்து மனைவிமார்கள்ட்ட என்ன உதவி, எந்த விதமான அரவணைப்பு இருக்குமோ அத்தனை ஹிதுமத்துகளும் அத்தனை உதவிகளையும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரே ஒரு மனைவிட்ட மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைஞ்சு கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பதினோரு மனைவிமார்கள் இருந்தாலும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மூலமாக மட்டும்தான் புள்ள பிறந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொத்தம் ஏழு பிள்ளைங்க, நாலு பெண் மக்கள், மூணு ஆண் மக்கள். அந்த ஏழு பிள்ளைங்களும் ஒரே ஒரு மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மூலமாக மட்டும்தான் பிறந்துச்சு. மிச்ச பத்து மனைவிமார்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக பிள்ளைகளே பிறக்கல. எவ்வளவு பாசமான மனைவின்னு சொன்னாங்க. என்னுடைய ரொம்ப உயிருக்கு உயிராக என்னுடைய அன்பு கொண்ட மனைவின்னு சொன்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மூலமாக கூட நபிக்கு பிள்ளைங்க பிறக்கல. கடைசியாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மொத்தம் ஏழு பிள்ளைங்க, மூணு ஆம்பளை புள்ள, நாலு பெண் மக்கள். முதல் புள்ள ஆம்பளை புள்ள பிறக்குது, மூத்தா போச்சு. இரண்டாவது புள்ள ஆம்பளை புள்ள பிறக்குது, மூத்தா போனுச்சு. மூணாவது புள்ள ஆம்பளை புள்ள பிறந்து மூத்தா போனுச்சு. கிதாப்ல எழுதி இருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மூணு மகன்கள்ல எந்த மகனுமே ரெண்டு வயசு வரை வாழல. ரெண்டு வயசுக்கு முன்னாடியே மூணு ஆம்பளை பிள்ளைங்களும் பிறந்து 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 மூத்தா போனான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மொத்தம் நான்கு பெண் மக்கள். நான்கு பெண் மக்கள்ல மூத்த மகள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, இரண்டாவது மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, மூணாவது மகள் உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா, நாலாவது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த நாலு பெண் மக்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்றாங்க. அவங்க வாழ்ந்த காலம் இந்த நாலு மகள்கள்ல அதிகமான காலம், அதிகமான வயது வாழ்ந்த மனை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. எத்தனை வயசு வாழ்ந்தாங்க? வெறும் இருபத்தெட்டு வயசு வரை தான் வாழ்ந்தாங்க. பெண் மக்களுடைய வாழ்க்கை வயசு அதிகமான வாழ்ந்த காலம் வெறும் இருபத்தெட்டு வயசு. அல்லாஹ் அக்பர். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாக்கு இருபத்தெட்டு வயசுல மூத்தா போனாங்க. இன்னொரு மகள் இருபத்தி நாலு வயசுல மூத்தா போனாங்க. இன்னொரு மகள் இருபத்தி ரெண்டு வயசுல மூத்தா போனாங்க. இன்னொரு மகள் பதினெட்டு வயசுல மூத்தா போனாங்க. அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எவ்வளவு சோதனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை அவ்வாறே கழிந்து கொண்டு வருகின்றது. ஒரு கட்டத்திலே அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு நுபுவத்தை கொடுத்தான், நபி பட்டத்தை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இக்ரா ஓதுவீராக, இது பெரிய சம்பவம், எனக்கு ஓத தெரியாதுன்னு சொன்னாங்க. அப்படியே கட்டி அணைச்சாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். நபி அவர்களுக்கு உள்ளத்திலே நடுக்கம் வந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொன்னாங்க. அந்த நேரத்தை ஆறுதல் சொன்னாங்க.
கடைசியாக இந்த நபி பட்டம் கிடைச்ச பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? மக்கள் எல்லாம் கூப்பிட்டாங்க, எல்லா கோத்திரத்தாரும் வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூவி அழைச்சாங்க. எல்லாம் வந்ததுக்கு பிறகு நான் ஒரு செய்தி கேட்கிறேன் சொல்லுங்க, இந்த மலைக்கு பின்னாடி நம்மளை தாக்குவதற்காக யாராச்சும் ஒரு கூட்டம் இருக்குது என்று சொல்லி நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு கேட்டாங்க. நாங்க ஏன் மறுக்க போறோம், நாங்க ஏன் நம்ப மாட்டோம்? நீங்க அஸ்ஸாதிக் அல் அமீன், உண்மையாளர், நம்பிக்கையானவர், நீங்க சொல்ற பேச்சை நாங்க நம்புவோம் அப்படின்னு சொன்னதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வை ஒருவனாக, அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதற்கு வணங்கப்படுவதற்கு அல்லாஹ்வை ஒருவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னை அல்லாஹ்வுடைய ரசூலாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் அபூ லஹப், அபூ லஹப் யாரு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கூட வாப்பாவோட கூட பிறந்த சகோதரன், சாச்சா, நபியோடைய சாச்சா, சொந்த சாச்சா. அவன் என்ன செஞ்சான்? மண்ணை வாரி கொட்டினான். மண்ணை வாரி கொட்டி இதுக்குதான் எங்களை கூப்பிட்டியான்னு சொல்லி என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட போயிட்டு அபூ லஹபுடைய இரண்டு மகன்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரண்டு மகள்களை நிக்கா செஞ்சிருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரண்டு மகன்கள் அநேகமாக ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா என்று நினைக்கிறேன். அந்த இரண்டு பேரையும் அபூ லஹபுடைய இரண்டு மகன்கள் உத்துபா, உத்தைபா என்று சொல்லக்கூடிய இரண்டு மகன்கள் நிக்கா செஞ்சிருந்தான். என்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாவத்துடைய வேலையை ஆரம்பிச்சாங்களோ, அல்லாஹ்வின் பக்கம் மக்கள் அழைக்க ஆரம்பிச்சாங்களோ, அல்லாஹ்வை ஒருவனாக ஏற்றுக்கொள்ளும்படி, என்னை அல்லாஹ்வுடைய ரசூலாக ஏற்றுக்கொள்ளும்படி எப்ப அழைப்பு கொடுத்தாங்களோ, அபூ லஹப் தன்னுடைய வீட்டுக்கு வந்து சொன்னான், தன்னுடைய இரண்டு மகன்கள்ட்ட சொன்னான், உத்துபா உத்தைபாவை பார்த்து சொன்னான், நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய மகன்களாக வாழ வேண்டும் என்று விரும்பினால் அந்த முஹம்மதுடைய இரண்டு மகன்களையும் நீங்க ரெண்டு பேரும் தலாக்கு விட்டால் தான் என்னுடைய மகன்களாக இருக்க முடியும், இல்லைன்னு சொன்னா என்னை விட்டு ஓடி என்று சொல்லி அவன் சொன்ன உடனே இரண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மகன்களும் ஒரே நேரத்துல ஒரே வீட்டுக்கு ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் விதவையாகி தலாக்கு விடப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு விதவையாக வீட்டுக்கு வர்றாங்க. ஒரே நேரத்துல ஒரு தந்தையுடைய இரண்டு மகன்கள் விதவையாக வீட்டுக்குள்ள நுழைறாங்கடா, அவங்களுடைய உள்ள எப்படி இருக்கும்? இது மட்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து என்னென்ன வார்த்தைகள்லாம் சொன்னாங்க? இன்னக ஷாயிர், இன்னக காஹின், இன்னக லமஜ்னூன். முஹம்மதே, நீ ஒரு பைத்தியக்காரன், நீ ஒரு சூனியக்காரன், நீ ஒரு கவிதன், நீ ஒரு கவிதை படிக்க படிக்கக்கூடியவன், நீ ஒரு ஜோசியக்காரன், என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் சொன்னாங்க. இது மட்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை பத்தி அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு கொடுக்கிறதுனால என்ன செஞ்சாங்க? நபி ஸல்லல்லாஹு மேல முகத்துல எச்சில துப்புனாங்க, மண்ணவாரி கொட்டினாங்க, கல்லூட்டி எரிஞ்சாங்க, கைத்த பிடிச்சி இருக்குனாங்க, நடக்கிற பாதையில முள்ள விரிச்சாங்க, நபி ஸல்லல்லாஹு மேல குப்பையை கொட்டினாங்க, கழுத்துல துணியை பிடிச்சி இருக்குனாங்க. நபி ஸல்லல்லாஹு அவங்கள கொலை செய்ய முயற்சி செஞ்சாங்க, நாடு கடத்த முயற்சி செஞ்சாங்க. என்னுடைய சொந்த கருத்து குர்ஆன்ல வருது சூரத்துல் அன்ஃபால்ல, வ இத் யம்குரு பிகல்லதீன கஃபரு லியுஸ்பிதூக அவ் யக்துலூக அவ் யுக்ரிஜூக வ யம்குரூன வ யம்குருல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், முஹம்மதே நபியே, உங்களை பார்த்த அந்த மக்கள் கொலை செய்ய முயற்சி செய்றாங்க, உங்களை நாடு கடத்த முயற்சி செய்றாங்க, உங்களை ஜெயிலில் அடைக்க முயற்சி செய்றாங்க, இப்படியெல்லாம் உங்களுக்கு சதி திட்டங்கள் செய்றாங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஆயத்தை இறக்கணும். இது மட்டுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. மக்காவுல அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிறாங்க, தாவத்து கொடுக்கறாங்க, ஒரே வஹதானியத் அல்லாஹ்வின் பக்கம் இபாதத் செய்யுங்க அழைப்பு கொடுக்கிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிராசை அடைஞ்சி மக்காவுல உள்ள மக்கள் யாரும் உதவி செய்ய மாட்டாங்கறாங்க, என்னுடைய பேச்சை கேட்க மாட்டாங்கறாங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நகரம் போனாங்க. நமக்கெல்லாம் தெரியும் மக்காவிலேருந்து தாயிஃப் நகரம் எவ்வளவு தூரம். இப்பயே இப்ப எப்படி இருக்குது, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தாயிஃப் நகரம் எப்படி இருந்திருக்கும், அந்த பிரயாண வழி பாதை எப்படி இருந்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு போறாங்க, தன்னுடைய கூட ஒரே ஒரு அடிமை ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, தன்னுடைய பாச மகன், அதாவது வளர்ப்பு மகன், அந்த மகன் அழைச்சிக்கிட்டு போறாங்க. போய் அங்க உள்ள மக்களுக்கு அல்லாஹ் பத்தி சொல்றாங்க, அல்லாஹ் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளுங்க என்று சொல்றாங்க. அந்த மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹுக்கு நபியா உன்னை தவிர வேற யாரும் கிடைக்கலையா, நீ தான் கிடைச்சியா நபியா, உன்னை தவிர வேற எவனும் கிடைக்கலையா, உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. யார? நபி ஸல்லல்லாஹு பார்த்து பார்த்துட்டு நீ போயின்னு சும்மா சொன்னா நபி போயிருப்பாங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த தாயிஃப் நகர மக்கள் சின்ன சின்ன சிறார்களை ஏவி விட்டு இவர் அடிச்சு துரத்துங்க அப்படின்னா அந்த தாயிஃப் நகரத்தில் உள்ள மக்கள், அந்த காலத்தில் உள்ள மக்கள் அவங்க என்ன செஞ்சாங்க, சின்ன சின்ன சிறார்கள், சின்ன பிள்ளைங்க ரோட்ல ஓட ஓட நபியை கல்லால் எறிஞ்சு அடிச்சு துரத்துறாங்க. நபியுடைய மேனியில முதுகுல இருந்து கல்லடிப்பட்டு ரத்தம் வழிஞ்சோடி ஓடிக்கொண்டே இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஓடுறாங்க, அடி வாங்கிக்கிட்டே ஓடுறாங்க, உடம்புல இருந்து ரத்தங்கள் வடியுது. ஓடி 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 இதுக்கு மேல என்னால ஓட முடியாதுங்கிற அளவுக்கு களைச்சி போய் ஒரு தோட்டத்துல உட்கார்ந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உட்கார்ந்த உடனே அங்க என்ன கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு பதுவா செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறோமா? நபி கையேந்தினாங்க, இலைக அஷ்கு வதஅஃப குவதி வகில்லத ஹீலதி, என்னுடைய ரப்பே, என்னுடைய பலகீனத்தை நான் உன்கிட்ட முறையிடுறேன் அல்லாஹ். அந்த மக்களுக்கு எப்படி சொன்னா கலிமா சொல்லுவாங்களோ அப்படி சொல்லக்கூடிய தன்மை எனக்கு இல்லையே. தன் மீது குறைய போட்டாங்க. அந்த மக்கள் மீது சரியான முறையில சொல்ல தெரியல எனக்கு, எப்படி சொன்னா ஏற்றுக்கொள்வாங்களோ அப்படி சொல்லக்கூடிய தன்மை எனக்கு தெரியல என்று களைச்சி போய் உட்கார்ந்திருக்கிறாங்க. ஸைத் ரலியல்லாஹு சொல்றாங்க, நபியோருடைய முபாரக்கான மேனியிலிருந்து வடிந்த ரத்தங்கள் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு போட்டிருந்தாங்க. உடம்புலேருந்து வடிஞ்ச ரத்தம் கீழே வடிய வடிய கீழே விழுந்துடாம இருக்க தன்னுடைய மேனியிலே தடவி கொண்டாங்க. ஏன்? நபிமார்களுடைய ரத்தம் புனிதமானது. பூமியில ஊத்துன்னு சொன்ன அந்த இடம் பூமி பொளந்துரும். இந்த மக்கள் அழிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக ரத்தம் கீழே வழிஞ்சு விடாம இருக்க தன்னுடைய மேனியிலே தடவி கொள்றான். ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபியுடைய முபாரக்கான மேலிருந்து வழிந்த ரத்தங்கள் எந்த அளவுக்கு அதிகமாயிருச்சுன்னு சொன்னா, நபியுடைய காலுக்கும் செருப்புக்கும் மத்தியில ரத்தம் உறைஞ்சு போச்சு. அந்த செருப்பை என்னால கலட்ட முடியல, என்னுடைய வாயால பல்லால கடிச்சு அந்த செருப்பை கலட்டினு சொன்னாங்க ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆறுதலுக்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்லுங்க, இந்த தாயிஃப் நகர மக்கள் உங்களுக்கு கொடுத்த தொல்லைகளுக்காக, உங்களை சித்திரவதை பண்ணதுக்காக இந்த தாயிஃப்க்கு பக்கத்துல இரண்டு மலைகள் இருக்குது, ரெண்டையும் ஒன்னா சேர்த்து நசுக்கி அழிச்சிடறாங்க, நீங்க அனுமதி மட்டும் கொடுங்கன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருப்பாங்க? நம்மளுக்கு யாராச்சும் ஒரு கஷ்டம் கொடுத்துட்டா கோர்ட்ல கேஸ் கொடுக்கிறோம், போலீஸை ஏவி விடுறோம், எவ்வளவு பிரச்சனையை விடுறோம், அடியால கூட்டிக்கிட்டு வர்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்தாங்க, நீங்க அனுமதி மட்டும் கொடுங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு நசுக்கிறேன். வேணாம் வேணாம், இப்படி நசுக்காதீங்க, இவங்க கலிமா சொல்லலன்னு சொன்னாலும் இவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய மக்கள் கலிமா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நபி மன்னிச்சாங்க. இந்திய நாட்டுக்கு முத முதல்ல இஸ்லாத்துல கொண்டு வந்த மனிதர் முஹம்மது பின் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க அதே தாயிஃப் நகரத்துல தான் இந்தியாவுக்கு வந்தாங்க, சிந்து நதி வழியா. இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டத்தை பத்தி சொல்றதா இருந்தா இன்னும் எவ்வளவு சொல்லலாம். நம்ம முதல்ல நபியை பத்தி விளங்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு பாடுபட்டிருக்காங்க, அந்த நபியை விளங்குனா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை நம்மளால பின்பற்றி நடக்க முடியும். நபியே விளங்கல. இன்னைக்கு யார் யார் மீது முஹப்பத் வச்சிருக்கோம்? மனைவி மீது முஹப்பத்து, பிள்ளைகள் மீது முஹப்பத்து, பேர பேர பேத்தி மீது பாசம் இருக்குது. அந்த நபியுடைய முஹப்பத் இருக்குதா? அந்த நபியுடைய அன்பு இருக்கின்றதா? உண்மையான முஹப்பத் இருக்குன்னு சொன்னா வாயால சொல்றது பாசமாக இருக்காது, செயலால காட்டுவணும். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிண்டா யாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்துல இருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட அல்லாஹ் சொல்லி விட்டாங்க, ஜிப்ரீலே முஹம்மதுட்ட போய் சொல்லுங்க, உங்களை அல்லாஹ் சந்திக்க ஆசைப்படுறான், உங்களை அல்லாஹ் சந்திக்க ஆசைப்படுறான், போய் தயாரான் போய் கேளுங்கன்னு அல்லாஹ் அனுப்பி விடுறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை சந்திக்க ஆசைப்படுறான், நீங்க அல்லாஹ்வை சந்திக்க தயாரா ஆசையா சொன்னாங்க. நான் அல்லாஹ்வை சந்திக்க தயாரா இருக்கிறேன், என்னுடைய ஹபீபை சந்திக்க நான் தயாரா இருக்கிறேன். ஆனால் என்னுடைய உம்மத்தை அல்லாஹ் நான் ஹயாத்தோடு இருக்கும்போது கண்காணித்தான், நான் மூத்தா போயிட்டா என்னுடைய உம்மத்தை அல்லாஹ் விட்டுருவானோ, என்னுடைய உம்மத்தை கண்டு காணாமல் விட்டுருவானோன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு சொன்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட போய் சொன்ன உடனே சொன்னாங்க, அல்லாஹ் சொன்னா, உங்களுடைய உம்மத்தை நான் உங்க ஹயாத்துக்கு பிறகு நிச்சயமா பார்ப்பேன், நான் கண்டுக்கிறேன் அல்லாஹ் சொன்ன பிறகு அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீகில் அலா, என்னுடைய உயர்ந்த நண்பனான அல்லாஹ்வை சந்திக்க நான் தயார் அப்படின்னு சொன்னா அதோட ரூஹு பிரிஞ்சிச்சு. எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நாம முதல்ல நபின்றா யாரு விளங்கணும். நபி சாசா மூத்தா போன நேரத்துல முகத்தை திருப்புறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அது இன்னும் பெரிய சம்பவம். அதனால நாம ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கூட நபி சாசா மூத்தா போனதுல முன்னாடி இருந்தா, மகனே நீ என்னை பார்க்காத, நீ என்னை பார்த்தா உன்னுடைய முகத்துல நான் உயிர் விட்ட மாதிரி போயிடும், என்னுடைய உம்மத்துடைய கவலையில என் உயிர் பிரியன்னு ஆசைப்படும் சொல்லி மகளை விரட்டி விட்டான். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நபியின் மீது உண்மையான முஹப்பத் வைக்க வேண்டும். நபின்னா யார் என்று விளங்கணும், நபி சாச வாழ்க்கை வரலாறு படிக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தால் நேசிக்கக்கூடிய, அவர்களை வாழ்க்கையிலே உறுப்புகளால் பின்பற்றக்கூடிய உண்மையான முஹப்பத் வைத்து நாளை கியாமத்துடைய நாளையிலே அந்த நபியோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.